ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 9,000 கோடி செலவில் உருவாக போகிற TATA MOTORSனால ஏற்பட ஒரு நன்மை தீமையை பற்றி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதனால் ஏற்படும் நன்மை வந்து பார்த்துடலாம். 2 லட்சம் சதுரடியில் உருவாகும் TATA MOTORS பிளான்ட்டில் 3ல் 2 பங்கு ஜாக்வார் அண்ட் லேண்ட் ரோவர் கம்பெனி வந்து அவங்களோட ப்ராடக்ட் வந்து இங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்க. இதனால் வந்து 5000 பேருக்கு மேற்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்க போகுது. இதில் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா 80% வந்து பெண்களே தான் வந்து வேலை செய்வாங்கன்ற மாதிரி இப்போ வந்து அறிவிக்க வந்து விட்டுருக்காங்க. இதனால் பெண்களுக்கு நல்லாவே இங்கே வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இதனால் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு 2 லட்சம் கார்ஸ் வந்து இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. இது வந்து மொத்தமாக இவங்க வந்து இதை கட்டி ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங்காக வேர் ஹவுசிங் வந்து ரெடி பண்ணுறதுக்கு எப்படி பார்த்தாலும் 24 மந்த்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அறிக்கை வந்து விட்டுருக்காங்க. 2 lakh square feet, அதாவது பார்த்தீங்கன்னா 20 ஏக்கர்ஸ் வந்து இவங்க வந்து ஆக்கிரமித்து இந்த மேனுஃபேக்சரிங் வேர் ஹவுசிங் வந்து செய்ய போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெரிய ஒரு பிளேஸாகவே இங்கே வந்து கிடைக்கும். அண்ட் இந்த இது மூலிமா பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 2 லட்சம் கார்ஸ் வந்து வருஷத்துக்கு வந்து எலக்ட்ரிக் கார்ஸ் வந்து வெளியே வரும். அதனால் எலக்ட்ரிக் கார்ஸோட ரேட் வந்து தமிழ்நாட்டில் பார்க்கும்போது டேக்ஸோட இதுவும் கம்மியாகி கொஞ்சம் ரேட் வந்து நம்மளுக்கு அஃபோர்டபுளாகவே கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்டு இவ்வளோ நல்லது சொல்லிட்டு வந்தேனே, இதனோட தீமைகள் என்னென்னு சொல்லிட்டு வந்து பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வரதுனால எவ்வளோ வந்து நன்மைகள் இருந்தாலுமே, அதாவது வந்து அதிகமாக நம்மளுக்கு வந்து லாபம் இருக்குது. பட் இது அதாவது இது மூலிமா நம்ம கூட நம்மளுக்கு நடக்க போகிற தீமைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிலத்தடி நீர் வந்து ரொம்ப அடியில் போயிடும். நீங்கள் வந்து பூமி மூவி வந்து பார்த்துருப்பீங்க. ஜெயம் ரவி வந்து இப்போ ரீசெண்டாக பூமின்னு ஒரு மூவி வந்து நடிச்சிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் உள்ளே போகிறது காரணம் என்னென்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கார் கம்பெனி அண்டு இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸில் வந்து உருவாகும் போது அது வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க தண்ணியை வந்து ஆக்குபை பண்ணுறாங்கன்றதை பற்றி அந்த மூவியில் வந்து ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சான்சஸ் வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து தண்ணிங்களை வந்து வெளியே எடுத்து பண்ணுவாங்க. இது வந்து வேறு எங்கன்னா கூட கொடுத்துருக்கலாமே ஸ்டேட்டில், நம்ம ஸ்டேட்டில் வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் வந்து தண்ணி கொஞ்சம் வளம் அதிகம்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே வந்து இப்போ ராணிப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் பாலாறு வந்து பக்கத்துலேயே இருக்குது. அதனால் தண்ணிக்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க இப்போ வச்சுருவாங்க. பட்டு ஃப்யூச்சரில் ரொம்பவுமே வந்து வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். விவசாயத்துக்கே வந்து தண்ணி இல்லாத மாதிரியான சுச்சுவேஷன் வரும். அதனால் வந்து இது வரதுனால ஒரு பெரிய ட்ராபேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் வந்து இதுவாகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையை பொறுத்த வரைக்குமே நிறைய வந்து தோல் கம்பெனிகள் இருக்குது. அந்த தோல் கம்பெனிங்கனால வந்து ஆல்ரெடியே வந்து நம்மளுக்கு வந்து ஏர் பொல்யூஷன் வந்து ஆகிட்டுருக்கு. அண்டு வாட்டர் பொல்யூஷனும் சம்டைம் அந்த ரிவரில் வந்து இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் வந்து விடுறதுனால வாட்டர் பொல்யூஷனும் ஆகிடுச்சு. இப்போ இவங்க வந்தாங்கன்னா வந்து கன்ஃபார்மாக வந்து லேண்ட் பொல்யூஷன் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து லேண்டில் அதாவது தண்ணியை வந்து இழுத்துட்டாங்கன்னா முடிஞ்சே போச்சு. ஒரு ஒரு செடி மரக்கொடிங்க எல்லாமே வந்து காஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஜஸ்ட் இது நான் எதுக்காக சொல்கிறேன்னா வர்றது வந்து நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அதை ரீசைக்ளிங் பண்ணி அந்த வாட்டரை திருப்பி யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணாங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் டேரெக்டாக அந்த தண்ணியை வந்து அவங்க இதே மாதிரி நம்ம ரிவர்லேயே விட்டு அதெல்லாம் வந்து பண்ணாங்கன்னா ரொம்பவுமே வந்து இது வந்து பெரிய பிரச்சனையாகிடும்.
அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு என்ன வந்து கருத்து தோணுதோ வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த TATA MOTORS வரதுனால நம்மளுக்கு வந்து நல்ல பெனிஃபிட் தான், 5000 பேருக்கு வேலை கிடைக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அதுவும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ, இது வரதுனால இவ்வளோ பெரிய ட்ராபேக் இருக்குது, அதனால இது வரதுனால ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதுவும் மறக்காம வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ராணிப்பேட்டையிலேருந்து இந்த விஷயம் இன்னும் தெரியாமல் இருந்தீங்கன்னா, இப்போ தான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து அதை வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.